மலையாளம்.
பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், கருப்பாணி வாழு இடம் கொல்லிமலை.
ஏய், வாழுமிடம் மலையர் மலை, வாழுமிடம் மலையர் மலை, அழகர் மலை.
ஏய், ஏய், வாழுமிடம் அழகர் மலை, அழகர் மலை கருப்பா.
ஏய்,
ஏய்,
ஈட்டி இடையிலிட்டார்,
ஏய்,
ஈட்டி இடையிலிட்டார், இடவதறி தோதிலிட்டார்.
ஈட்டி இலையில் இட்டாள், ஈட்டி இலையில் இட்டாள், இடதவனை தூளில் இட்டாய்.
ஏய், கச்ச வரிஞ்சு கட்டி, கச்ச வரிஞ்சு கட்டி, கருங்கச்சை சுங்கமிட்டு.
கச்ச வரிஞ்சி கட்டி, கச்ச வரிஞ்சி கட்டி, கருங்கச்ச சுங்க விட்டு.
ஏய், பிறந்தது மலையாளம், கரும்பு மலையாளம், வாழுமிடம் அழகர் மலை, கரும்பு அழகர் மலை.
பிறந்தது மலையாள கருப்ப மலையாளம், வாழுமிடம் கொல்லிமலை கருப்ப கொல்லிமலை.
ஈட்டி நல்ல இடையிலிட்டு கருப்ப இடையிலிட்டு, இடது புறா சுங்கமிட்டு கருப்ப சுங்கமிட்டு.
நல்ல இடது மலை கருப்ப இடது மலை, வாழுமிடம் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருப்ப வரிஞ்சு கட்டி, கருங்கச்சை சுங்கமிட்டு கருப்ப சுங்கமிட்டு.
கச்ச நல்ல வரைஞ்சி கட்டி கருப்பா வரைஞ்சி கட்டி, கரு கச்ச சுங்கா விட்டா கருப்பா சுங்கா விட்டா.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா, அழகுதடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
அன்னைக்குதான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா, அழகுதடா ஒன்னா ரூபா கருப்பா ஒன்னா ரூபா. ஏய் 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 ஆ, ஏய் ஏய் ஆ, ஆ, ஏய், ஏய்.
குட்டிக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா குலுங்குதடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
குட்டிக்குத்தா தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா குலைகிறடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
முன்னூறு குட்டியில கருப்பா குட்டியில ஒரு குட்டி காவலடா கருப்பா காவலடா.
முன்னூறு குட்டியிலே கருப்பா குட்டியிலே முதல் குட்டி காவோடடா கருப்பா காவோடடா. ஏய் ஏய் தா ஏய் தா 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 ஏய் தா தா ஏய் தா தா ஏய் தா ஏய் தா ஏய் தா ஏய் ஏய் ஏய்.
நான் நான் பதினெட்டாம் படி பெரிய கருப்பர். எனது தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பன் அழைத்திருக்கின்றார். அண்ணவனை எதிர்பார்த்து அடுத்த விவரம் என்னவென்று அறிய வேண்டும்.
கொல்லிமலை காடு விட்டு ஓடி வாழான்னு பாடு.
தம்பி சின்ன கருப்பா, கொல்லிமலை காடு விட்டு கருப்பா காடு விட்டு வேகமாக ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
கொல்லிமலை காடு விட்டு கருப்பா காடு விட்டு தோழனையா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
காரி நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி கருங்கல்லை சுங்கமிட்டு கருப்பா சுங்கமிட்டு
கரி நல்லா கரை அடிச்சு கருப்பா கரை அடிச்சு கரை கச்சா சுங்க விட்டா கருப்பா சுங்க விட்டா.
கூப்பிட்டது கேட்கலையா கருப்பா கேட்கலையோ வேகமாக ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
கூப்பிட்டதே கேட்கலையா கருப்பா கேட்கலையா தூழனையா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
சரணமண்ணா சரணமண்ணா
சரணமனா சரணமனா சரணமனா.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா சரணமண்ணா தபனிசே சின்னையனும் அண்ணா சின்னையனும் சின்னையனும்.
தம்பி சின்ன கருப்பா, பல்லாண்டு காலம்
அண்ணா, தங்களுடைய பாதத்திற்கு இந்த கொல்லிமலை சின்னக்கருப்பவின் கோடி கோடி நமஸ்காரம் அண்ணா.
பல்லாண்டு காலமாக வந்திருப்பாய்.
அதாவது இந்த கொல்லிமலை சின்னக்கருப்பன் என்னுடைய அண்ணன் பதினெட்டாம் படி பெரிய கருப்பனுக்கு பாத பூஜைகள் பணிவிடைகள் செய்திருக்கின்றேன். அண்ணா, உன்னுடைய பெயர் அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பன்.
தம்பி, உண்மைதான்,
எப்படி பெயர் வந்தது தெரியுமா? அந்த அரிராமக்காரன் அழகுமலையான் உனக்காக ஒரு அழைப்பு கொடுத்திருந்தார் அல்லவா? தாங்களும் அங்கே சென்றிருந்தீர்கள். அப்பொழுது என்ன சொன்னார்? பெரிய கருப்பா, என்னுடைய இந்த அழகமலையிலே பதினெட்டு திருடர்கள் இருக்கின்றார்கள். அந்த பதினெட்டு திருடர்களும் என்னுடைய மலையிலே இருந்து கொண்டு என்னுடைய ஆலயத்திற்கு வருகின்ற பக்த கோடிகளை எல்லாம் கொலை செய்கிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், பெண்களுடைய கற்பை சூறையாடுகின்றார்கள். அவர்களை எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை கருப்பா, நீதான் உன்னுடைய வீச்சருவாளுக்கு இரையாக்க வேண்டும் கருப்பா என்று உனக்கு ஆணையிட்டார்.
உண்மைதான் தம்பி,
அவர் கேட்டுக்கொண்டபடியே நீ உன்னுடைய வீச்சருவாளுக்கு அந்த பதினெட்டு திருடர்களையும் அழித்து பலியாக்கினார்.
உண்மைதான்
அந்த பதினெட்டு திருடர்களையும் பதினெட்டு படிகளாக்கி வைத்துக் கொண்டு தினமும் அவனை அந்த திருடனை மிதிக்க வேண்டும் என்பதற்காக பதினெட்டு பேரையும் பதினெட்டு படிகளாக்கி வைத்துக் கொண்டு பதினெட்டாம் படி பெரிய கருப்பனிடமே நாமத்தில் விளங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அண்ணா, உங்களை நாடி எதற்காக ஓடி வந்திருக்கின்றேன் தெரியுமா?
தம்பி. கூறுங்கள் தம்பி.
நான் அந்த கொல்லிமலை காட்டில் வேட்டையாடி விட்டு நித்திரை போகிற நேரத்திலே என்னுடைய கனவிலே ஒரு அழகான தெய்வகடாசமான பெண்ணானவள் ஓடி வந்து, அடே சின்ன கருப்பா, ஆபத்து, நார்த்தாமலை அருகாமல் இருக்கின்ற கூத்தாடிகளும் கோபுர கத்தாழை வனத்திலே ஆபத்து, ஓடிவா மகனே என்று அழைத்திருக்கின்றார். நான் மட்டும் சொல்வதை காட்டிலும் உங்களையும் சேர்த்து அழைத்துக் கொண்டு அந்த நார்த்தாமலை பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று தங்களை நாடி வந்திருக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும் தம்பி, புறப்படுவோம்
புறப்படுவோமா? அண்ணே, மைச்சிட்டுக்காரனே, திடீர்னு இறங்கிக்குதுண்ணே, இன்னரு கொஞ்சம் பாருண்ணே, வரிசையா நாடகம்னு எங்களாலேயும் முடியலண்ணே.
எல்லா மைக்கையும் ஏற்றி விடுங்க ஒரு லைட்டா, ஒரு அரை மணி நேரம்.
ஹலோ, இப்ப அரை மணி நேரம்னு சொன்னதாரு நீதானே?
இல்லை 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 விடிய வரைக்கும் நடக்கும் சும்மா.
விடிய வரலையே, அப்புறம் அரை மணி நேரங்கிற.
ஆமா அப்படி
ஹலோ, ஆ அது மாதிரி
நான்
ஹலோ ஹலோ, ஆ சூப்பர், அப்படியே விட்டுருங்க. அதுவா அதுவா இறங்கி போடுங்க.
ஹலோ. ஆமா, இது இதையும் கொஞ்சம் ஏற்றி விடுங்க அண்ணா கொஞ்சம். ஹலோ.
அண்ணா, நாம் இங்கிருந்து அந்த நார்த்தாமலை பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் நம் குல வழக்கப்படி இருவரும் இங்கிருந்து வேட்டையாடி கொண்டே செல்ல வேண்டும்.
தம்பி. அப்படியே ஆகட்டும் தம்பி, புறப்படு.
புறப்படுவோமா? கத்தி நல்ல கையிலெடுத்து அண்ணா கையில எடுத்து கருணாயே உன்னை விட்டு அண்ணா உன்னை விட்டு உன்னை விட்டு
நல்லா எடுத்து கருப்பை குட்டி எடுத்து உலகங்கள் உண்டு பண்ணி என்ன உண்டு பண்ணி ஏ ஏ ஏ
ஈட்டி நல்ல கையிலெடுத்து கருணாயே உன்னை விட்டு உன்னை விட்டு
நல்லா இடையிழுத்து கருப்ப இடையிழுத்து இரண்டாயே முன்ன விட்டு கருப்ப முன்ன விட்டு
ஈட்டி நல்ல இடையிலிட்டு என்ன இடையிலிட்டு என் தாயே முன்ன விட்டு தம்பி முன்ன விட்டு
எட்டு நல்லா இதை இழுத்தான் கருப்பா, இதை இழுத்தான் இரண்டாயம் தோழி இழுத்தான் கருப்பா, தோழி இழுத்தான்.
அண்ணா ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து விட்டாச்சு. இப்ப நம் குல வழக்கப்படி கண்ணி கட்டி வலை விரித்து வேட்டையாட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஆ ஆமா
ஏன்னா எங்க அண்ணன் வந்து கண்ணி கட்டுறதுல பெரிய ஆளு.
ஆமா ஆமா. அது
நான் எந்த வகையை சேர்ந்தவன் தெரியுமா?
எப்படி?
வலை விரிக்கிற வலையை சேர்ந்தவன், வகையை சேர்ந்தவன்.
ஆமா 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 ஆமா. வளையர் கூட்டத்தை சேர்ந்தவர் இல்ல, வளவு இருக்கிற கூட்டம்.
அப்படி அப்படி முழுசா சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
நான் தான் சூசகமா சொல்றேனா இல்லையா? நான் வலை விரிக்கிற கூட்டத்தை சேர்ந்தவங்க.
எனக்கு அப்படி வாயில வந்துருச்சு.
அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறோம்.
ஆஹ் ஆமா.
இவரு கண்ணி கட்டுற கூட்டத்தை சேர்ந்தவர், நானும் வலை விரிக்கிற கூட்டத்தை சேர்ந்தவன்.
அவர் பதினேழு வயசுல ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா ஆமா
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம் இல்லையா? அப்ப கண்ணி கட்டி வலை விரித்து வேட்டையாட வேண்டும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அந்த கரந்த மலை கரந்த மலை ஓரத்தில் ஓரத்தில் கரடிக்குத்தான் கரடிக்கு தன் கண்ணி வச்சோம் கண்ணி வச்சோம்.
ஓரத்தில ஆமா சொல்லு. கறந்த மலை கறந்த மலை ஓரத்தில ஏ ஓரத்தில ஏ கடைக்குத்தான் அடடா கண்ணி வைப்போம்.
சின்ன மலை சின்ன மலை ஓரத்தில் ஓரத்தில் சிட்டுக்குத்தான் சிட்டுக்குத்தான் கண்ணி வச்சோம் கண்ணி வச்சோம்.
ஓரத்தில ஓரத்தில ஏ சின்ன மலை சின்ன மலை ஓரத்தில ஏ ஓரத்தில ஏ சிட்டுக்குத்தான் சிட்டுக்குத்தான் கண்ணி வைப்போம். ஏய் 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 ஏய்
தம்பி அண்ணா, அந்த கரந்தமலை ஓரத்திலே
அண்ணா
ஆ
காடுக்காக கரடிக்காக கண்ணி வைத்தா ஏதாவது விழுந்திருக்குதா? எதுவும் விழுகலையா?
எதுவுமே
ஆ
ஒண்ணும் விழுகலையா? சரி விடு.
ஆ
சிட்டுக்காக ஒரு சின்ன மலை ஓரத்துல ஒரு கண்ணியை போட்டோம், அதுல ஏதாவது விழுந்திருக்குதா?
ஆமா.
சிட்டு வரும் அண்ணனா கண்ணியிலே கண்ணியிலே திருகுருவி அண்ணனா மாட்டியது மாட்டியது.
நீங்களே ஓஹோய் சிட்டுவடு அடடா கண்ணியிலே கண்ணியிலே திருகுருவி மண்டியிருந்தே.
சிறுகுருவி மாட்டிக்கிட்டு கிடக்குதா?
ஆ
குருவிங்கிற பேச்சே நமக்கு ஆகாது.
ஆமா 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 ஆமா.
அதை ஒழிச்சு கட்டி ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஆ அதான் செத்து போச்சு.
ஆ காணா குருவி குருவி.
ஆமா, குருவி ஏன் காணமே.
அதனால அது போயிட்டு போது வேண்டாம்.
ம். ஆ
அடுத்து எங்க கண்ணி கட்ட வேண்டும் தெரியுமா? கொக்கு பிடிக்க போறோம், கொக்கு.
ஆமா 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 ஆமா.
அதனால கொக்கு எங்க மலையிலயா இருக்கும்?
ஆ இல்ல, ஆ வயல்ல தான் இருக்கான்.
குளத்த பக்கம் வயல்ல தான் இருக்கும், அங்கதான் பிடிக்கணும்.
ஆ
அதனால குளத்தோரம் குளத்தோரம் ஒண்டி இருந்து ஒன்று
குளத்தோர வண்டி இருந்து ஒண்டிருந்து
கொக்குக்கிட்டான் கொக்குக்கிட்ட கண்ணி வச்சோம் கண்ணி வச்சோம்.
கொக்குக்குத்தான் கொக்குக்குத்தான் கண்ணி வச்சோம் கண்ணி வச்சோம்.
அண்ணா கொக்குக்காக ஒரு கண்ணியை கட்டினேன் அண்ணா, அதுல கொக்கு விழுந்திருக்குதா?
உண்மைதான் தம்பி. கொக்கு வரும் அண்ணனா கண்ணீரே அண்ணனா மதியது மதியது.
கொக்குக்காக கண்ணியை கட்டினேன், கொக்கு தானே விழுகணும்.
ஆமா ஆமா.
குருவி மாட்டிட்டு கிடக்குதான்.
குயில் குயில் அப்படிங்களா?
குருவி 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 முதல்ல நல்லா தான் இருந்துச்சு, பத்து வருஷம் நல்லா தான் ஓட்டுச்சு.
ஆ ஆமா ஆமா. செல்போன் டவர் வந்து ஆ
நாம ஊர் ஊருக்கு கேட்டாங்க, நீ அந்த குருவியில இருக்கிற, நான் ஒரு குருவியை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படிங்களா?
ஆமா ஆமா, அதுக்கு அந்த ஒரு நாரையோட போய் சேர்ந்துச்சு, குருவியும் கட்டுச்சு நாரையும் கட்டுச்சு, எல்லாம் போச்சு.
ஆ சரிங்க. ஆ அப்பாப்பா, நீங்க ஒண்ணு ரெண்டு சந்திச்சா பரவாயில்ல, பல உரிமை சந்திச்சா என்ன ஆகும்?
அதனால அதனால அது போயிட்டு போகுது.
ஆ ஆ
அடுத்து எங்க கண்ணி கட்ட வேணும் தெரியுமா? எல்லாரும் மாடு பிடிக்கிறேன் மாடு பிடிக்கிறேன்னு காலையில ஐம்பது அறுபதாயிரத்தை வாங்கிட்டு ஒரு ஒரு வயலும் பிடிக்கிறது.
ஆமா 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 ஆமா.
எவனாலும் பிடிச்சாங்களா?
படிக்க வாய்ப்பே இல்லை.
மாடு பிடிக்கிற மாடு பிடிக்கிற, அதோ போகுது மாடு, இதோ போகுது மாடு அப்படின்னா விடிய விடிய சொல்லிட்டு விடியால யாராவது மாடு பிடிச்சாங்களா?
ஆமா,
விடியால ஒண்ணு.
பொம்பளை பிள்ளைங்க தான் கூட்டிட்டு போறாங்க.
அதனால நாங்க மட்டும் என்ன சளைத்தவர்களா?
ஆ
மலையோரம் ஒன்றிருந்து ஒன்றிருந்து நாம மானுக்கு கண்ணி வைப்போம்.
மலையோர ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து அங்கே மனுக்குதான் கண்ணி வைப்போம் கண்ணி வைப்போம்.
மலையோரம் ஒன்றிருந்து மானுக்காக ஒரு கண்ணியை கட்டினோம்.
ஆ
நான் மாடு விழுந்திருக்குதா?
தம்பி
கண்டிப்பா சார்.
மானு.
அண்ணனா மைனா வந்து அண்ணனா மத்தியதே மத்தியதே.
எனக்கு தெரியும் அறுபதாயிரமே பிடிக்கலையே, நம்ம எப்படி கிழிக்கிறது?
ஆ எங்க?
இல்ல மானை
ஆ, அத சொல்லுங்க.
ஐம்பது அறுபதாயிரமே பிடிக்க முடியுதுல்ல மானை, நம்ம எங்கிட்ட பிடிக்கிறது?
ஆமா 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 ஆமா, வாய்ப்பே இல்ல.
வேணாம் வேணாம்.
ஆ ஆ
அடுத்து அது வேண்டாம். அடுத்து எங்க கண்டி கட்ட வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் தம்பி.
பச்சை மாலை ஓரத்தில நாங்க பச்சை
நீ வச்சோம் பச்சமான ஓரத்திலே நாங்க நம்பிக்கை கண்ணி வைப்போம்.
பச்சை மாலை ஓரத்திலே இப்போ பச்சை இன்னி ஆட முடியாது, தங்கால இங்க உணர்ந்து உட்கார வச்சுட்டாங்க.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அதனால பச்சி விழும் கன்னிகளே பாவம், ஒரு அதுலயும் ஏதோ வேற குருவி விழுந்திருக்கு, விரட்டி விட்டு போட்டோம்.
ஆமா ஆமா.
இதெல்லாம் வேணாம்ப்பா. நம் குல வழக்கப்படி என்ன பிடிக்கணும் தெரியுமா?
என்ன?
அது உன் குலம் எப்படியோ, என் குல வழக்கப்படி மொசை பிடிக்கணும்.
ஆமா, ஒன்ன கூட விடுறது இல்ல, மலையில இருக்கிற எல்லாத்தையும்.
முயல் முயல் பிடிச்சாதான் சுகம் எங்களுக்கு, வேற எது பிடிச்சாலும் சுகம் கிடையாது.
ஆமா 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 ஆமா. ரெண்டு மொத்தம்
ஆனா எங்க ஆளு எல்லாத்தையும் பிடிப்பான், ஆனா சுகத்துக்கு மொசதான்.
ஒண்ணு கூட விட மாட்டாங்க. கண்டிப்பா.
முயலை பிடித்தால்தான் சுகம் என்று கூறுவார்கள்.
ஆமா.
ஆகையால் முயலுக்கு கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், கொண்டு இருப்போம், ஒண்டி இருப்போம்.
மயிலுக்கு கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், அங்கே வழியோட ஒண்டி நிற்போம், ஒண்டி நிற்போம்.
வெள்ளை முயல் ஒண்ணு காலையில் முத்தமிட்டு ஓடும்
வெள்ள முயல் அங்கே பெருக்கல்ல ஓடுதம்மா, ஓடுதம்மா.
தங்கம் கருத்துள்ளே வெள்ளை முயல் ஒண்ணு தனிமையில் ஓடுதண்ணா ஓடுதண்ணா. அண்ணா, ஒரு வெள்ளை முயலானது கூத்தாடி குளம் கோபுர கத்தாழை வனத்திற்குள்ளே நுழைந்தவுடன்
தம்பி
ஆ ஆமா.
ஒரு சங்கம் புதருக்குள்ளே ஓடியது. அங்கிருந்து தாவி ஒரு ஈச்சம் புதருக்குள்ளே நுழைந்து விட்டது.
ஆ
விரட்டினா உள்ள அந்த பக்கம் பூரா சிம்மகருவ காடு, எங்க ஓடுதுன்னு தெரியாது.
ஆமா. ஆமா ஆமா.
அதனால இந்த சங்கம் புதருக்குள்ள இருக்கிற முயலை விரட்டக்கூடாது.
ஆ எதுக்கு?
கையில எதுக்கு ஈட்டி வச்சிருக்கோம், போட்டுருவோம் ஈச்சம் புதருக்குள்ள.
அவ்வளவுதான், பாத்துருவோம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது பார்க்கலாம். ஈட்டி எடுத்தும் அல்லோ அண்ணா, இந்த வெள்ளை முயலாக இந்த ஈச்சம் புதருக்குள்ளே நுழைந்தது.
தம்பி,
நான் ஈட்டியால் எய்தினேன். ஆனால் அந்த வெள்ளை முயலை காணவில்லை. உள்ளே ஒரு கல் சிலை இருக்கின்றது. நான் எய்த ஈட்டி அந்த கல் சிலையின் தலையிலே பட்டு ரத்தம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கல்லில் கல் சிலை, அதிலிருந்து ரத்தம் எப்படி வரும்?
ஆ எப்படி வரும்?
ஆச்சரியமாக இருக்கின்றது. முதலிலே ஓடுகிற ரத்தத்தை நிறுத்த வேண்டும்.
ஆ
இதோ இந்த வனத்தில் இருக்கின்ற வேப்பிலை மூலிகைகளை பிரித்து அரைத்து தலையிலே தடவி ஓடுகிற ரத்தத்தை நிறுத்துவோம்.
ஆ
பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். வேப்பிலை பறித்தோம் அல்லோ பறித்தோம் அல்லோ நாங்கள் ரத்தத்தை நிறுத்திடுவோம் நிறுத்திடுவோம்.
வெப்பிலை பத்துமல்லோ பத்துமல்லோ
அண்ணா, வேப்பிலையை பறித்து அரைத்து தலையிலே தடவியவுடன்
தம்பி.
ஆ
அந்த கல் சிலையிலிருந்து ஓடிய ரத்தம் நின்று விட்டது.
ஆமா
ஆனால் அந்த கல் சிலைக்கு உயிர் வந்து விட்டது.
ஆமா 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 வந்துருச்சு.
வேப்பிலை பட்டவுடன் உயிர் வந்து விட்டது. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா?
ஆ
என்னுடைய கனவிலே வந்து ஆபத்து ஓடிவா மகனே என்று அழைத்தாள் என்று சொன்னேன் அல்லவா?
ஆ இதான்.
அந்த தாய் வேறு யாரும் அல்ல, இந்த தாய் தான் என்னுடைய கனவிலே வந்து என்னை அழைத்தது.
ஆமா
அப்படி என்றால் இந்த தாய்க்கு ஏதோ பெரிய ஆபத்து நேர்ந்திருக்க வேண்டும்.
இருக்கிறது.
என்ன ஆபத்து தெரியவில்லை.
ஆ
அதற்கு முன்னால் அந்த தாயினுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டோம் ஈட்டியால் எய்த காரணத்தினால்.
ஆமா.
ஆக அந்த தாயினுடைய கோபத்தை தணிக்க வேண்டும். அதற்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து தாலாட்டு பாடி கோபத்தை தணிக்க வேண்டும் அல்லவா?
ம் ஆமா.
அதனால்
அப்படிங்களா?
ஹலோ ஹலோ பொன்மகளே தேவி அம்மா, பொற்பனர் காவியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அதன் தாங்கி வீரமகாளியம்மா,
ஹலோ.
பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆனகோடி மாரியம்மா, தாங்கி வீரம காளியம்மா.
இருவப்பூரில் அமர்ந்தவளே முத்துமாரியம்மா, அமர்ந்தவளே கருமாரியம்மா,
திருவப்பூரில் வாழ்பவளே,
முத்துமாரியம்மா, காட்டி அமர்ந்தவள் கருமாரியம்மா, அகிலமெல்லாம் உன்னாட்சி, அகிலமெல்லாம்
அகிலமெல்லாம் உன்னாச்சு
உன்மகளே
பொற்பன காளியம்மா.
ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா.
நாகரிக வாழ்பவனே நெல்லிக்கட மாரியம்மா, நாட்டமலை நாயகியா ஆனந்தமுத்து மாரியம்மா.
நகையில வரவளே நெல்லுக்கட மாரியம்மா, நகையில வரவளே மாரியம்மா,
நாகரிக வாழ்பவனே நெல்லிக்கட மாரியம்மா, நாட்டமலை நாயகியா நல்லமுத்து மாரியம்மா.
நகையில வரவளே நெல்லுக்கட மாரியம்மா, மனமையம் வரவளே மனமா காளியம்மா.
சக்தி உமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சக்தி உமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சக்தி மங்களத்தில் கண்ணாரி மாரியம்மா.
சக்தி மங்களத்தில் கண்ணாரி மாரியம்மா,
நிலமெல்லாம் உன்னாச்சு அம்மாவும் உன்னாச்சு
அகிலமெல்லாம் உன்னாக்கு
அம்மாவும் உன்னாச்சு.
பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, அருங்குடி மாரியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா.
இல்லையில இல்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி.
மதுரை நகரினிலே தெப்ப கொட்டு மாரியம்மா, மதுரை நகரினிலே தெப்ப கொட்டு மாரியம்மா. தேடியிலே காந்தி அம்மா, தேடியிலே காந்தி அம்மா. நிலமெல்லாம் உன்னாச்சு அம்மாவும் உன்னாச்சு.
அகிலமெல்லாம் உன்னாக்கு, அம்மா உந்தன் அருளாக்கு.
மகளே தேவியம்மா, சொப்பன காளியம்மா, ஆலங்குடி நாட்டியம்மா, அவன் தாங்கி வீரமகாளியம்மா. திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா. அம்மா
கோட்டை மாரியம்மா.
திண்டுக்கல் நகரினிலே கோட்டை மாரியம்மா, எங்க மணப்பாறை நகரினிலே வேப்பிலை மாரியம்மா, மணப்பாறை நகரினிலே வேப்பிலை மாரியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாக்கு, அம்மா உந்தன் அருளாக்கு. அகிலமெல்லாம் உன்னாக்கு, அம்மா உந்தன் அருளாக்கு.
ஏலமா நகரினிலே கோட்டை மாரியம்மா.
நகரிலே கோட்டை மாரியம்மா.
மாரியம்மா சிங்கப்பூர் நாட்டிலே வீரமகாளியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே வீரமகாளியம்மா,
அகிலமெல்லாம் உன்னாக்கு அம்மா உந்தன் அருளாக்கு.
மகனே.
அம்மா.